ஹலோ கைஸ், இந்த ஒரு வாரமாக நம்ம ஊரில் பெஞ்ச மழையினால் நம்ம ஊர் வயல்வெளிங்க, ஏரிங்க எல்லாமே வந்து தண்ணி நல்லா ஃபுல்லாக ரொம்ப இருக்குது. ஸோ அதில் வந்து ஏரியில் இருக்கிற மீன் எல்லாமே வயல்வெளிக்குள்ளே வந்து பசங்க எல்லாமே அதை பிடிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் பசங்க எப்படி மீன் பிடிக்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அங்கே வயல்வெளியிலேருந்து வர்ற தண்ணி எல்லாமே வந்து நம்ம ஒரு ஏரிக்காக போகிறதுக்காக அந்த கவாயில் வந்துட்டுருக்கு. பசங்க அதில் சேலையை வச்சு மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், பயிரெல்லாம் எப்படி ஃபுல்லாக தண்ணி ரொம்ப இருக்குது அப்படின்ட்டு. வயல் எல்லாமே நெற்பயிராக போட்டிருக்காங்க. அதில் எல்லாமே தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ரொம்பி அதிலேருந்து தண்ணியை வச்சு விட்டுருக்காங்க. ஏரியில் இருக்கிற மீன் எல்லாமே வந்து அந்த வயலுக்குள்ளே போயிருக்கு. அதில் நிறைய பேர் இங்கே விசிறி வலையிலெல்லாம் போட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இவர் எப்படி விசிறி வலை போடுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக தண்ணிக்குள்ளே விசிறி வலை போட்டிருக்காரு. மீன் மாட்டுதா இல்லையான்ட்டு நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இந்த பொதுவாகவே ஏரியில் எல்லாமே இங்கே கெளுத்தி, விரால், டேம் கண்டை, இந்த மாதிரி ஜிலேபி அந்த மாதிரி மீனுங்க தான் இருக்கும். ஸோ இது ஏலம் விட்டுருக்கிறதுனால உள்ளே போய் யாரும் பிடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வெளியே வந்திருக்கிற மீனை மட்டும் வலை போட்டு பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ நமக்கு ஆழம் அதிகமாக இருந்தாலும் மீன் மாட்டாது. ஆழம் கம்மியாக இருக்கிற இடத்துல வலை போட்டோம்னாக்க மீன் மாட்ட நிறைய சான்ஸ் இருக்குது. பட் இது ஏரின்றதுனால ஃபுல்லாக தண்ணியில் எல்லாமே முள் செடிங்க எல்லாம் இருக்கிறதுனால மீனுங்க எல்லாம் நிறையா அது வழியாக நமக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வலை போட்டாலும் வலை வந்து எல்லாத்துலேயும் மாட்டிக்குது. ஸோ பெரிய ட்ராபேக்காக இருக்குது. ஸோ இதுலேயே நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அது குட்டி குட்டி சின்ன சின்ன மீனுங்க தான் மாட்டியிருக்கு நம்மக்கிட்ட. ரொம்ப பெரிய மீனுங்க எதுவுமே மாட்டல. ஸோ நிறையா நமக்கு கண்ட மீனுங்க தான் மாட்டியிருக்கு. அதை தான் நம்ம வீடியோவில் பார்த்தோம்.